ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறேங்க. அதாவது திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பு எதுக்காக வந்தோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல்மலையனூருக்கு கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தோம் ஊர் கிளம்புறதுக்காக. ஆனால் சரியான மழை பஸ் ஸ்டாப்பில், திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில். ஆனால் அந்த திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில் மாதிரி மோசம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, பயங்கரமான கேவலங்க. அப்படியே சொல்கிறது அந்த வார்த்தையில சொல்லலாம், அந்த அளவுக்கு களி குழி தான் ஊற்றுனுங்க. அதாவது இந்த டிச்சி தண்ணி அப்படி தேங்கி நிச்சிட்டு இருக்குது. அந்த மக்கள்லாம் எப்படி அதில் ட்ராவல் நடந்து போகிறாங்க அதில் வந்து. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா வச்சுக்கோங்க, அந்த திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில் இந்த பாத்ரூம்னு இருக்கு பாருங்க, அது பயங்கர கேவலம் சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான மோசம். பத்து ரூபா வாங்குறாங்க, ஆனால் சுத்தமாக ஒரு நீட்டாக வச்சுக்கிறதுல. ஆனால் சொல்கிறதுக்கு பாருங்க, இன்னும் திட்டினாலும் திட்டினே தான் போனோம் அவங்கள. இப்போ அப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, பஸ் ஸ்டாப் போட்டு கொஞ்சம் வண்டி மூவ் ஆகுது. நாம இன்னைக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்போ தான் வச்சுக்கோங்களேன், இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரிக்கு எத்தனை மணி நேரம் ட்ராவல், அதாவது எவ்வளோ சீக்கிரம் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது கரெக்டாக மணி ஒரு பதினொன்று ஆகுதுங்க. இந்த பதினொன்றைக்கு பதினொன்றைக்கு நம்ம பஸ் ஏறி நம்ம பாருங்க, கரெக்டாக பஸ் ஸ்டாப் விட்டு கொஞ்சம் வெளியே போக போகுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் வெளியே போயிருந்து நினைக்கிறேன். பதினொன்றுலேருந்து நம்ம கிருஷ்ணகிரிக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறத இந்த முழு வீடியோவை போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே போகலாம். கவர்மெண்ட் பஸ்ஸு எந்த அளவுக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க, இல்லை ஊட்டு ஓட்டுன்னு ஊட்டிட்டு போகிறாங்களா, இல்லை தள்ளிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். வாங்க, பஸ் வந்து வெளியே போயிடுச்சுங்க. அதாங்க பஸ் ஸ்டாப் விட்டு தாண்டி வந்துருச்சு. இதாங்க Tiruvannamalai bus stop. Bus stop போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோடெலாம் பாருங்கள், பார்க்கும் போது நெரிசல், அதாவது போக்குவரத்துலாம் பயங்கரமாக கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நினச்ச கூட பார்க்கல இந்த திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப். அதெல்லாம் இன்னும் சொல்லியே போ சொல்லியே தீரணுங்க. அதெல்லாம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பஸ் ஸ்டாப் மாதிரி நீங்களாம் வாழ்க்கை ஒரு நிமிஷம் நீங்களாம் வந்துட்டு போயாது எனக்கு தெரியாது. ஆனால் பட் இந்த இந்த மழை இந்த மழை மழை டைமில் வந்து பாருங்கள், பஸ் ஸ்டாப் எப்படி அந்த எந்த அளவுக்கு மோசமாக இருக்குங்கிறது அப்படி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னன்னா வச்சுக்கோங்களேன், இந்த திருவண்ணாமலைக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு சிவன் தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம்னு நினச்சேன். ஆனால் பட் முடியல. ஏன்னா நம்ம மேல்மலையனூருக்கு போனதுனால சிவன் கோயிலுக்கு போக முடியல. இங்கே பாருங்க, அந்த மலையோட பாருங்க, அந்த கிளைமேட்லாம் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதாங்க இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தீபம்லாம் ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மேலே உச்சி தான் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அதோட வழிதெல்லாம் அந்த பக்கம் போட்டிருக்காங்க. அது கரெக்டாக அந்த மேகெல்லாம் அந்த சூழ்ந்து இருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக தெரியல. பாருங்க, இப்போயே வண்டி வந்து வந்து சொல்லலாம் ஊட்டி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விட்டுட்டு போனால் வச்சுக்கோங்களேன், மணி மூணு மணிக்கு போகிறோமா இல்லை நாலு மணிக்கு போகிறோமா தெரியல. பொறுத்து இருந்தால் பார்க்கணும் எந்த வேகத்தில் வண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. எல்லாம் பாருங்க, மழை மழைன்றதுனால நல்லா ரெயின் கோட்டு அந்த இதெல்லாம் கவர் வாங்கிட்டு எப்படி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வண்டியில் எந்த அளவுக்கு சேஃப்டியாக போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மழை ஏறத்துல வந்து நிறைய பேர் டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் நிறைய பேர் ஹை ஸ்பீடாக போயிட்டு இருப்பீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி ஸ்பீடாக போயிட்டு இருக்காதீங்க. மெயினாக வந்து டூ வீலர்லாம் போகாதீங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஸ்பீடாக போயிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒன்று குறுக்க வரும். அப்புறம் பார்த்து நீங்கள் பிரேக் அடிச்சு வச்சுக்கோங்க, பிரேக் பிடிக்காது. ஏன்னா மழை ஏறத்துல அப்புறம் இழுத்து விட்டுரும், சரியான ஒரு இழப்பு ஏற்படும். அதான் கொஞ்சம் மழையத்தில் வந்து சூதானமாக பொறுமையாக போகிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த பழ கடை, அப்புறமேட்டுக்கு அந்த காய்கறி கடை, நிறைய கடை வச்சுட்டு இருந்தாங்க. எக்கச்சக்கமான கடை. மக்கள் எங்கே பாருங்க, இங்கே சரியான கூட்டமாக இருக்குது. இது என்ன கோயிலுன்னு தெரியல. இங்கே பாருங்க, கியூவில் போயிட்டு இருக்கு பாருங்க. ஜனங்க பாருங்க, மக்கள் பாருங்க, கியூவில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பட் இது என்ன கோயிலுன்னு தெரியல. உண்ணாமலை ஸ்டோர். ஆனால் இதுக்கு ஆப்போசிட் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு ஹீல்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செங்குத்தா ஒரே மலைங்க. பார்க்கும்போது பயங்கரமா வேலையோட இருக்கு, வெறித்தனமா இருக்கு. கிட்டத்தட்ட இதே வழியில போகும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம நித்யானந்தா வந்து ஆசிரமம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதே வழியில போயிட்டு இருக்கா நம்ம கண்டிப்பாக தெரியல நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மேபி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த வழி தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த நித்யானந்தா சாமியார் சொல்றது ஆசிரமம் வந்து பார்க்க போகிறோம். பாருங்க, கொஞ்சம் அந்த வண்டி அங்கிருந்து கொஞ்சம் அப்படியே சிரமப்பட்டு அப்படியே ஓட்டிட்டு வந்தாங்க. இங்கே கொஞ்சம் அப்படியே தாண்ட வந்தால் கொஞ்சம் வண்டி ஸ்பீடு போயிட்டு இருக்கு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வண்டி ஒரு அறுபது எழுபது போயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் வண்டி ஸ்லோவாக பாருங்க, திடீர்னு என்னன்னு தெரில. இது ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் தாங்க. பாருங்க, அந்த அந்த மலை தான் சொன்னேன். அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரே மலை செங்குத்தா இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு வெறித்தனமா இருக்குல்ல. வாவ், அப்படியே ஒரே மலை தாங்க, அப்படியே செங்குத்தா இருக்கு. அடியில எதுவுமே அந்த சப்போர்ட் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரே மலையா நிக்குது பாருங்க அப்படியே. ஆனா நம்ம திருவண்ணாமலையில நிறையலாம் சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு. கோயில் ஆகட்டும், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாத்தனூர் அணை டேம், அது நிறைய அந்த டேம்லாம் போனீங்கன்னா செம்மையா இருக்கும். டிராவல் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த போச்சுங்க. ஓ, அங்க பாருங்க கிளைமேட்டா செம்மையா இருக்கு மக்கள். அங்க பாருங்க, இந்த மரம் மறைச்சிச்சுங்க. பார்க்கும் போது வெறித்தனமா இருந்துச்சு அந்த கிளைமேட்ல பார்க்கும்போது. அங்க பாருங்க, ஓ அழகா இருக்குங்க. இயற்கையோட அழகை ரசிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு சொல்லலாம். இந்த மலையெல்லாம் பார்க்கறதுக்கு பாருங்க. ஏன்னா திடீர்னு ஏன் அந்த கேமரா எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வந்து கேமரா கூட தெரிச்சிருச்சுங்க. போச்சுன்னு நினைச்சேன், இப்படி ஒன்று எடுத்துட்டுங்க பாருங்க. நம்ம திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு இது அதெல்லாம் இப்போ வந்து சரியான ஃபேமஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தாங்க நம்ம நித்யானந்த ஆசிரமம் இருக்குன்னு நினைக்கிறேன். போகிற வழியில அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே ஏதோ பெருசாக வந்து கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல. உத்ரா கார்டன், அதை பார்த்தீங்கன்னா ரயில் எஸ்டேட்டுங்க. இது வந்து ஏதோ ஒரு ஆசிரமம் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் அறக்கட்டளை, முதல்ல இந்த அனாதை குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற அந்த இடம் நினைக்கிறேன். அன்னதான கூடம், தினமும் வந்து அன்னதானம் நினைக்கிறேன் காலையில் ரெண்டா. வண்டி சரியான ஸ்பீடுங்க மக்களே, அடிச்சு பட்டாசு சொல்லிட்டு அது கேமரால தண்ணி தெரிச்சு விட்டுது. இங்க பாருங்க, இந்த மலையத்துல பாருங்க, டூர்ல எப்படி நடந்து ஜாலியாக ஆயா போயிட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர்.
பயங்கரமான ஓட்டு ஓட்டுறாரு டிரைவரு. சும்மா அப்படி இந்த மரத்தெல்லாம் தெறிக்க விடுது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோயில் பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. அங்கங்க ஒரு கோயிலுங்க. பார்த்தா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமா இருக்கு. கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த இது அந்த நுழைவாயே பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா பயங்கரமா இருக்கு. பார்க்கும்போது செம்மையான இருக்கு. ஆனால் பட் நம்ம வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் கண்டிப்பாக அங்கெல்லாம் போய் பார்க்க முடியாது. கண்டிப்பாக டூ வீலரு காரில் அப்படி ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம நிறுத்தி போய் பார்க்கலாம். ஆனால் அதே மாதிரி இதெல்லாம் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபாரஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அந்த ஹில்ஸ் மலைகள்லாம் பார்க்கும்போது ரசிக்கிறதுக்கும் அப்படியே ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம தான் அந்த விண்டோஸ் உட்காந்துட்டு அப்படியே ஓரம் அப்படியே கேமரா அப்படியே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கேன், ஜாலியாக போயிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தா அதே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மான் குட்டிலாம் இருக்குங்க. பாருங்க, இதுக்குள்ளே பாருங்க, கோயில் பாருங்க, செம்மையாக இருக்குது. அந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு வேற இருக்குது. அநேகமாக அதே கொஞ்சம் இன்னும் நெருங்க போகிறோம் நினைக்கிறேன். இந்த நித்யானந்த ஆசிரம பக்கத்தில் நிறைய நெருங்க போகிறோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திருவண்ணாமலை தாண்டி ஒரு ஏதோ ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காட்டு காட்டுற ஒரு டிரைவரு. ஏன்னா அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெங்களூர் வண்டி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆசிரமம்லாம் கண்டிப்பாக அது எடுக்க முடியல. நான் சரியாக ஃபோக்கஸ் பண்ண டக்குன்னு கேமரா திறக்க முடியல. என்ன அது குளம் பச்சை பச்சைன்னு இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முனிவரெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க. இது என்ன குளம்னு தெரியல. ஆனால் பட் அந்த குளத்தை வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அங்கே கூட்டம் பாருங்க, அதை பார்த்தீங்களா? அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சுத்தம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது யாரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் சுத்தம் பண்ணி இறங்கிட்டாங்க அந்த கோயிலுக்காக நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். இப்போ அல்லு விடுன்னு சொல்லாங்க.